ஏய் யாரும் டான்ஸ் வரேன்டா,
தாங்க முடி போகலடி,
டான்ஸ் வரமா டான்ஸ் ஆடலாம்டா.
எனக்கு தாங்க முடி போகலடியா போறே. எனக்கு ராஜா வருவாருன்னு, எனக்கு கொண்ட ஒரு ராஜா வருவாருன்னு என் ரோஜா பூ வாங்கி வச்சேன், ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
வாங்கில
ராஜா வர காணலடி, அந்த ரோஜா பூ வாடுதடிய.
ஆ
ராஜா வர காணலடிய.
ஆ
உனக்கு எங்க ஏமா வந்தாயா சீமா? ராக்கெல்லாம் ஆடி நிறைய தாலி எடுத்த பையா, ராக்கெல்லாம் ஆடி இருந்தாடா. உனக்கு என்னடா கேடு வந்து காலையில
லவ் ஃபெயிலியரானா அண்ணோ, லவ் ஃபெயிலியரா? அண்ணா லவ் ஃபெயிலியரா?
லவ் ஃபெயிலியரா?
ஆமா
உனக்கு லவ் ஃபெயிலியரா?
ஆமா, அது சொல்றானு குழந்தைங்க. நோ, ரெண்டு பண்ணி மூணா பண்ணி கரெக்டாக பண்ண கேளு.
ஓயா சீமா, நீ என்ன வச்ச எது வச்ச, என்ன வச்ச எது வச்ச?
பொண்ணு கட்டி வெளியே வச்ச.
நீ வீட்டை சுத்தி பேண்டி வச்ச,
ஆ
அத போடலங்க ஊருகானே பொட்டிக்கார தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான்.
ஆ
அதுதேப்பா பிரியாணி நாய் பீ துண்டுற மாதிரி துணி. என் சீமானே, என் சீமானு பாண்டிச்சேரி கூழ் சொல்ற போதேப்பா, பாண்டிச்சேரி இவன் காலியா வரமாட்டான்.
ம்
ஏப்பா கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகாலன்னு சத்தம் வருன்னு உருவ பிளாஸ்டிக் பாட்டிலே வாங்கி அனுப்பியானா?
எப்படி வருவாரு? பிளாஸ்டிக் பாட்டில் வருவாரோ? ஆ, மினரல் வாட்டர். அது பேர் தான் மினரல் வாட்டரு.
அந்த காலம் எப்படா வரப்போகுது, அந்த காலம் எப்படா வரப்போகுது?
ஆ
எப்பா 180 தான் வந்துக்குது. எப்பா 80.
எவ்வளோ அண்ணா? 150 தானே குவாட்ரா?
சைடிஸ்ல என்ன பண்றதுடா பாவியா?
வாங்கிடா தண்ணி கேனா.
கொல்ல வா.
ராஜா ஐஸ் கட்டி விடணும் கறியில
ஆ
நந்தவரியா?
கரையாது, நான் அதை செங்கல் வச்சிரு. நீ தான்
இப்ப யாரு கூட போவ?
சாவு என்ன பண்றது?
தூக்கி ஓரம் படுத்திடு.
பல்லு போடாத, பல்லுலே கொத்து.
ம்
மாமா
ம் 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 ஆ
இந்த அனாதை பணம் செத்து போயிருக்குது.
ஆமா.
வேணா லோனு வேற கட்டினா 3500 ரூபாய் அது மாதிரி ஒரு 10 பேர் போட்டா சரியா போகுது.
1000 ரூபா வந்துடும். நாளைக்கு காலைல கூத்து போக மாட்டேனியா?
இப்பயே போக மாட்டேன், நாளைக்கு காலையில
அதுதான் சொல்றேன்.
ராஜா மா கமலு மூஞ்சி கைட்டு போடுங்கம்மா.
நான் கவரிங் போடுறேன். கமலு மூஞ்சி கேட்டான்.
ஊருக்கு பெரிய மனுஷால கூப்பிட்டு சொல்லிட்டு அவங்க பச்சை பச்சுக்கிட்டான் எல்லாம் நம்ம எடுத்து மேல வீட்டுக்கு.
பாதி கீழே போதா?
கிட்டவா. சாவு பாடு உம்மளை தூக்கலாடி இந்த மோளத்தெல்லாம் கீசிடுவேன்.
ஏய், நான் கட்சா தரா வேடு ஊக்கா.
ஆ தரேன் ஏதோ
ஒரு 11 ரூபா கொடுக்கலாம்.
ஏண்டா மூணு பேருக்கு இருந்தா?
ஆளுக்கு 3 ஆன்ஸ்
ஏய், நாலு பேரு.
நான் வந்து வாங்கிக்கோ.
இரா இரா கொண்டு வர.
அந்த தரேன்.
ஏடா சரக்குலாம் வாங்கி கொடு, வாங்கி கொடுடா.
இனி என் ராஜா வருவாருன்னு எனக்கு கொண்ட ஒரு ராஜா வருவாருன்னு இன்னைக்கு நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன், ரோஜா பூ வாங்கி வச்சேன். என் ராஜா வர காணலடி, இந்த ரோஜா பூ வாடுதடிய. சாமி வருவாருன்னு எனக்கு கொண்ட ஒரு சாமி வருவாருன்னு இன்னைக்கு நான் சாமந்தி பூ வாங்கி வச்சேன், சாமந்தி பூ வாங்கி வச்சேன்.
சாமி வாடாதுண்ணா,
என் சாமந்தி பூ வாடிடுச்சு, என் சாமி வர காணலடி,
வாடாது.
ஆனா கிட்டவே வரலாம்டா டேய், குட்டியா இருக்குடா.
என் சாமி வர காணலடி. போடு.
சித்தப்பா, சித்தப்பா,
கல்ல கொஞ்சம் மேல தூக்குனா எடுத்து மேல போயிடும் போது.
சித்தப்பா,
வாடு விடு, கல் வச்சுக்கிறான் அவனே கம்முதாங்கிறான்.
சித்தப்பா,
அவருக்கு தெரியாது, செத்துட்டாருல.
அது வேற வேற நேசங்கம்மா.
நடவாட நாய்.
சரி சரி,
மகாராஜா ஊரெல்லாம் இதுன்னா
சித்தப்பா, சித்தப்பா.
காசு பொது கூட முடியாதுண்ணா, பெருக்க முடியாது.
இந்த காசு பிரிசிர் பாஸ் யாருன்னு வாங்க மாட்டானே.
ஆனா பண்ண எங்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க எடுத்து போயிடுறோம்.
பாபா
விட்றா.
ஊருல சாவாய் பச்சா கூப்பிடுறாங்க ஊரெல்லாம்.
டி அம்மாலாம்
ஏய் ஆளை மாத்திட்டு பாரு, எவ்வளவு சம்பளம்.
ஏய், இரு, இரு, இரு.
நொச்சிலி நொச்சிலி பச்சை
டேய் ஏந்துடா, டேய் ஏந்துடா.
நீங்க வந்து திரும்ப மூங்கிலாம் கூடாது வந்தீங்க.
ஆமா, ஆடணும்.
போடா ரஞ்சித், போடா டேய் ரஞ்சித், ரஞ்சித், டேய் நீ போய் ஆடா, உனக்கு தானே போய் ஆடு, போ. போடா.
எனக்கு கிச்சிலி கொம்பு வெட்டி நொச்சிலி பாடை கட்டி நொச்சிலி எனக்கு கிச்சிலி கொம்பு வெட்டி நொச்சிலி பாடை கட்டி இந்த பாடை மேல போறவனை இந்த பாலு பையன் பாட்டை கேளு, இந்த பாலு பையன் பாட்டை கேளு.
எவ்வளவு லேட் பிக்கப்
ஏறி வந்துட்டா.
என்னடா அந்த நம்ம லாஸ்ட்ல வந்து போறாங்க.
மாமே மந்திரியாவா?
சைலண்ட் சைலண்ட்.
மந்திரியா கோயிலா?
கேளுங்க சவாலே. நாதியா நாதியா வந்துருங்க, நாதியா வந்துருங்க.
ஆமா ஆமாமா
சீக்கிரம் பாருங்க,
ஆமாமா.
சீக்கிரம் மாத்தி சீக்கிரம் மாத்தி தாங்க. கேளுங்க சவால். இந்த பிரகாரமாக மாவட்டம் கடவத்தூர் ஒன்றியம் எங்களை ஏகாத்தவன் ஆணவனத்தை கொண்டு வந்து எங்களை பார்க்க வேண்டும் என்றால் எங்கள் யூடியூப் சேனல் இன்னும் தண்டபாணி ரஞ்சித் யூடியூப் சேனலை பாருங்க. மறக்காம தண்டபாணி ரஞ்சித் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம பெல் பட்டன் அழுத்துருங்க,
ஷேர் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்துருங்க.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துருங்க.
தெரியலங்க.
இதுல போன்ல கூத்து முஞ்சி பஸ் எல்லாமே சாணி போடுங்க போங்க.
ஏவா ஏய், செல்ல ஆட்டி போட்டு ஓடிலப்பா. முதல்ல வேலை பாரு.
பங்காளி.
ஆஃப் பண்றா, லைவ் ஆஃப் பண்றா.